ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்துங்க சிவாய் நம்ம ஏறுமையில் ஏறி விலை ஆடுமுகம் ஒன்று ஈசனுடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்று கூறும் அடி ஆறுகள் வினை தீர்த்த முகம் ஒன்று குண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று வள்ளியை மனம் புனிர வந்த முகம் ஒன்று ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே அருவாய் உருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மதியாய் உளையாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே ஷண்முகே ஞானஸ்கந்தாச்சரணம் ஞான சண்முகாச்சரணம் ஞானானந்தாச்சரணம் ஞானசத்குருவே சரணம் சரணம் சரணம்வேல் முருகனுக்கு அரோஹரா ஞானவேல் முருகனுக்கு அரோஹரா வேலும் மயிலும் முருகனுக்கு அரோகரா உலகம் முழுவதும் வாழக்கூடிய என பக்தர்களே ஆன்மீக மெய்யன்பர்களே ஆண்டோர் சான்றோர் பெருமக்களே பங்குனி உத்திரம் மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பங்குனி உத்திரப் பெருவிழா இந்த உத்தர நட்சத்திரம் ரெண்டு பட்டு வருது அதனால் ஞாயிற்றுக்கிழமையா திங்கக்கிழமையா அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கு இருக்குது பௌர்ணமியும் ரெண்டு பட்டு வருது ராத்திரி தான் பௌர்ணமி ஆறு மணிக்கு தான் பௌர்ணமி பிறகுது ஆகையினால் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி தான் பங்குனி உத்தரம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் இருபத்தி அஞ்சாம் தேதி ஏன்னா ராத்திரி தங்கக்கூடிய பௌரமியில் வரக்கூடிய உத்தரம் தான் நமக்கு முக்கியம் ஆகையினால முதல் கேள்விக்கு என்னென்னா என்னைக்கு உத்தரம் அப்படின்னா மார்ச் இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பங்குனி உத்தரப் பெருவிழா இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு கிளியர் ஆகிடணும் உலகம் முழுவதும் நீங்கள் அது எந்த நாடாக இருந்தாலும் அதுதான் அதை வந்து நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் இந்த உத்தரத்துக்கு என்னெல்லாம் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பங்குனி உத்தரத்துல தான் எல்லாமெல்லாம் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரன் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் என்னைக்கு நடந்ததுன்னா பங்குனி உத்தரத்துல தான் கல்யாணம் நடந்தது இதுதான் புராணங்கள் நமக்கு எடுத்து சொல்கின்றன அகஸ்தியருக்கு திருக்காட்சி கொடுத்தது இல்லையா கைலாய காட்சி கொடுத்தது எங்க திருக்குற்றாலத்துல இங்க புதுகிய தென்பொதுக்கி போங்க அங்கே உங்களுக்கு காட்சி தரேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் முன்பாக பூரத்தை அன்னைக்கு அவருக்கு காட்சி கொடுத்துட்டு உத்தரத்து அன்னைக்கு தான் மற்ற எல்லா கோவிலுக்கும் காட்சி கொடுத்தார் அப்போது பங்குனி உத்தரத்தை அன்னைக்கு தான் சுவாமி திருக்கல்யாணம் சுவாமி திருக்கல்யாணம்னா யாருங்க தந்தையாகிய சிவபெருமானுக்கும் தாயாகிய பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்த நட்சத்திரம் விசேஷம் திருமண யோகம் என்னைக்குன்னா பங்குனி உத்திரத்துல நடந்தது இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஊர்லேயும் திருக்கல்யாண வைபவம் சிவபெருமானுக்கு எங்க என்னைக்கு நடக்கணும்னா பங்குனி உத்தரத்து நடக்கும் ஆனால் குற்றாலத்தில் மட்டும் ஒரு நாள் முன்பாக பூர நட்சத்திரம் அன்னைக்கு சுவாமி கல்யாணம் பண்ணுவார் ஏன் அப்படி பண்றாங்கன்னா முதல்ல அகஸ்தியருக்கு அங்க காட்சி கொடுத்துட்டு அங்க கல்யாணம் நடந்த பிறகுதான் மற்ற எல்லா கோயிலையும் கல்யாணம் நடக்கும் அப்போ உண்மையான கல்யாணம் பார்வதி பரமேஸ்வரன் அந்த சிவபெருமானுக்கு சிவபெருமானுக்குன்னு முதல்ல கல்யாணம் நடந்த இடம் திருக்குற்றாலம் காட்சி கொடுத்த இடம் திருக்குற்றாலம் பொதிகை மலை அப்பேற்பட்ட பங்குனி உத்தர பிரிவிடா உலகம் முழுவதும் இந்த பங்குனி மாத விசேஷம் பஞ்சபூத ஸ்தலங்கள்ல காஞ்சிபுரத்தை நம்ம எடுத்துக்கலாம் காஞ்சிபுரம் கல்யாணம் உலக பிரசித்தி பெற்றது அவ்வளோ அருமையா நடக்கும் காஞ்சிபுரத்துல பங்குனி உத்தரம் பத்து நாள் பிரம்மோற்சவம் காஞ்சிபுரத்துல நிலத்துக்கு அதிபதி பஞ்சபூத ஸ்தலங்கள்ல அது நிலத்துக்கு அதிபதியாக காமாட்சி பிகாசு மீது ஏகாம்பரேசம் அங்கதான் கம்பாநதி சுவாமி வந்து அம்பாள் வந்து கம்பாநதி புரண்டு வருதுன்னு சொல்லிட்டு மண்ணில் ஒரு லிங்கம் பிடிச்சி பூஜை பண்ணுறான் விளையாடுறா தண்ணி வந்த உடனே லிங்கத்தை கட்டி பிடிச்சிக்கிறாங்க பயந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்களா அதன் தண்ணி வந்து சுற்றி போகுது லிங்கத்துக்கு ஒன்றும் ஆகலை கம்பாநதின்னு இன்னைக்கு அது விசேஷம் உண்டு மாமரத்துக்கு கீழே வச்சு பூஜை பண்ண இடம் நிறைய நிறைய அற்புதங்கள் நிறைய நிறைய விசேஷங்கள் சொல்லிட்டே போகலாம் சப்ஜெக்ட் நிறைய இருக்குது அப்போ சுவாமி திருக்கல்யாணம் அதே போல் நம்ம மெட்ராஸ்ல இருந்த கபாலீஸ்வரர் கற்பகாம்பால் உடனடியே கபாலீஸ்வரர் பங்குனி உத்தரப்பிரிவிடா உலகம் முழுவதும் இந்த பங்குனி உத்தரத்துக்கு சிவ கோயிலெலாம் விசேஷமா இருக்கும் நூறு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு பிறந்த நாள் ஐயப்பனுடைய ஜனனம் ஜென்ம நட்சத்திரம் சபரிமலையிலேருந்து ஐயப்பனை நேர கீழே யானையர் மேலே உட்கார வச்சு ஊர்வலமா வந்து பம்பையில் நீராடிட்டு ஏன்னா பம்பையிலிருந்து தானே சுவாமியை கண்டு எடுக்கிறாங்க ஐயப்பனை கண்டுக்கிறாங்க ஆகியனால ஐயப்பனை பம்பைக்கு கூப்பிட்டு வந்து அங்கே நீராட செய்து அதுக்கப்புறம் அங்கே அலங்காரங்கள் செய்யப்பட்டு பம்பையிலேருந்து முதல் முதல்ல அப்படி ஆச்சுட்டு போவாங்க ஜம்முன்னு இருக்கும் பங்குனி உத்தர பிரிவிழா பத்து நாள் உற்சவம் சபரிமலை இதெல்லாம் போச்சுன்னா நம்முடைய தலைவர் முருகப்பெருமா ஆனந்தம் ஆனந்தம் பிரமானந்தம் பிரம்மானந்தம் பேரானந்தம் நினைக்க நினைக்க ஆனந்தம் முருகப்பெருமா தேனினும் இனிது முருகன் இன்னும் சொல் தேனினும் இனிது தேன் இன்னைக்குமே கெட்டு எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது விட ஒரு மடங்கு இனிப்பு ஜாஸ்தி முருகா அப்படிங்கிற நாமம் அப்போ அந்த பெருமான் உலகம் முழுவதும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு அவையார பாட்டி சொல்லிட்டு போயிட்டாங்க இந்த முருகப்பெருமானுக்கு இந்த பங்குனி உத்தர பிரிவிட அவ்வளோ சிறப்பு முருகர் கல்யாணம் முருகர் கல்யாணம் நடக்கும் எல்லா முருகர் ஆலயங்கள்லையும் பங்குனி உத்திரம் கண்டிப்பாக விசேஷம் உண்டு அதே போல பெருமாள் கல்யாணமும் நடக்கும் எனக்கு அதுதான் பெரிய விஷயம் பெருமாள் கல்யாணமும் எல்லா பெருமாள் மேக வேகப்பட்ட பெருமாள் கோவிலில் பங்குனி உத்தரத்தன்னைக்கு பெருமாள் கல்யாணம் தாயார் கல்யாணம் நடக்கும் அப்போ சிவபெருமான் திருமணம் முருகப்பெருமான் திருமணம் ஐயப்பனுடைய அவதாரம் கணவன் மனைவி இணைவு அதே சமயத்துல பெருமாள் கல்யாணம் இதெல்லாம் ஒன்று சேரக்கூடிய இடம் பங்குனி உத்திரம் அந்த உத்திரம் இருபத்தி நாலாம் தேதி வருது இது நிறைய சப்ஜெக்ட்டுக்கு நிறைய பேசலாம் நான் சொல்ல வந்த கருத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன் இந்த பங்குனி உத்திர நன்னாளில் நீங்கள் வீட்டிலிருந்து வழிபாடு செய்யலாம் வெளிநாட்டில் இருக்கீங்க வெளி மாநிலத்தில் இருக்கீங்க உத்தரத்தை மிஸ் பண்ணாதீங்க காலையில் எழுந்து முருகப்பெருமான் படம் இருக்கு முருகருக்கு ரொம்ப விசேஷம் நீங்கள் முருகரை செஞ்சுருக்கீங்கன்னா சிவபெருமான் சந்தோஷப்படுவாரு பெருமாள் சந்தோஷப்படுவார் ஐயப்பா சந்தோஷப்படுவார் இப்போ முருகப்பெருமான் வழிபாடு அவ்வளோ வசதி குருவுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடியவன் ஞானத்துக்கெல்லாம் ஞானமாக விளங்கக்கூடியவன் வேதத்துக்கெல்லாம் வேதமாக விளங்கக்கூடியவன் வேதம் வந்து முருகப்பெருமானை வந்து சுழனியாக இருக்கான் புகழ்ந்துகிட்டே இருக்கான் ஆனாலும் வேதத்துக்கு சந்தோஷம் ஏற்படலை இன்னும் கூட ரெண்டு வார்த்தை சேர்த்து சொல்லலாமே முருகரை அப்படின்னு சந்தோஷம் ஏற்படலை அப்போ முடிடா போரிடா முடிடான்னு சொல்லும் போது சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் யோகம்னு சொல்லி மூணு முறை அந்த திருநாமத்தை சொன்னாதான் அந்த வேதமே பூர்த்தியாக்குதான் அவ்வளோ உசத்தியான ஒரு தெய்வம் சுப்பிரமணியம் சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியம் இல்லை சுப்பிரமணிய சுவாமிக்கு மிகுந்த தெய்வமும் இல்லை இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் புராணங்கள் சொல்றது முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பு நோய் நொடிகள் இருக்கா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உடம்பு படுத்தி எடுக்குது நோய் நொடிகள் இருக்கா வீட்டில் பிரச்சனை இருக்கா ஏதோ ஒரு இருக்க வீடே சரியில்லைங்க சாமி எனக்கு வீட்டில் ஏதோ இருக்குமா அந்த மாதிரி வீட்டு பிரச்சனைகள் இருக்கா மெயினாக மனசு குழப்பம் மனசில் பயம் இருக்கா நீங்கள்லாம் முருகனுடைய வேலை கையில் பிடிச்சிக்கணும் பகுனி ஊத்திரத்தை அன்னைக்கு காலம்பரம் தூங்கி எழுந்து வீடை மாப்போட்டு விட்டு தொடச்சி விட்டு முருகன் படத்தை நல்லா எல்லா படத்தையும் தொடச்சி எடுத்து முருகருக்கு ஒரு மாவளுக்கு மாவு போட்டு திருநீர் பச்சையை வச்சு அ அரளிப்பூ நொச்சி இலை இதெல்லாம் முருகப்பெருமானுக்கு உகந்தது நொச்சி இலையால் நூற்றி எட்டு அர்ச்சனை பண்ணுங்க ஓம் முருகா ஓற்றி தமிழில் பண்ணுங்க இல்லைனா ஓம் குஹா என் மகா ஓம் சண்முகா என் மகா ஓ மந்தரத்தால பண்ணுங்க நொச்சி இலை அரளிப்பூ செவ்வரளி செண்பகப்பூ திருநீர் பச்சை இந்த பத்திர புஷ்பங்களை கொண்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து தூப தீப வடபாயசத்தோடு முருகருக்கு நிவேதியம் பண்ணுங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்தி வீடு சுபிக்ஷமாகும் இட தோஷங்கள் நிவர்த்தி ஆகும் நான் எழுதி கொடுக்குறேன் முருகப்பெருமான அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் முருகப்பெருமாள் திருமணத்துல பிரிஞ்சு போயிட்டாங்களா கணவன் பிரிஞ்சு போயிட்டாரா மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்களா அன்னைக்கு போய் முருகர் கோயிலு விரதம் இருங்க வீட்டில் விளக்கேற்றிட்டு பூஜை பண்ணிட்டு முருகர் கோயிலுக்கு போயிட்டு உட்காந்துக்கோங்க அங்கே அபிஷேகம் ஆராதனை காலைல ஆறு மணிக்கு போய் உட்காருங்க அவங்க ஒரு மணி கோவிலு போட்டுறவங்களும் முருகரை பாலச்சர் ரசிங்க சந்தோஷப்படுங்க பேரானந்தப்படுங்க கூத்தாடுங்க டான்ஸ் ஆடுங்க சுற்றி வாங்க பிரதட்சணம் பண்ணுங்க உட்காருங்க காதாலும் நாலு விஷயத்தை கேளுங்க அன்னதானம் வாங்கி சாப்பிடுங்க முடிஞ்சா பண்ணுங்க அற்புதம் உங்க வாழ்க்கையில மிராக்கள் நடக்கும் முருகர் வழிபாடு சிறப்பு இன்னும் எப்படிலாம் முருகன் வழிபாடு செய்யலாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்றதை பொறுத்து இருக்கு பொம்பு வழக்கா இருக்கலாம் கோர்ட்டு கேஸா இருக்கலாம் அதெல்லாம் அந்த பங்குனி உத்திர விழா அன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபாடு செய்வீர்களேயானால் உங்களுடைய எதிரிகள் காணாமல் உங்களுக்கு எது எதிரின்னு கால நேரமாக இருக்கும் கர்மாவாக இருக்கும் நான் சொல்கிற மாதிரி இடதோஷமாக இருக்கும் செய்வினையாக இருக்கும் மனசாக இருக்கும் அறிவாக இருக்கும் குணமாக இருக்கும் நோயாக இருக்கும் ஏதோ ஒரு விஷயம் எதிரியாக இருக்கும் அதையெல்லாம் ஜெயிக்கணும்னு சொன்னால் பங்குனி உத்திரம் முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பு நேரமின்மை கல்யாணத்துக்கு வந்துடும் திருமணம் நடக்கணும் சாமி நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி எலுமிச்சம்பழம் நாற்பத்தஞ்சி வயசாது எலுமிச்சம் எலுமிச்ச முருக முருகப்பெருமானு ஒரு மாலை வாங்கி போடுங்க அரளிப்பூ மாலை சாத்துங்க அந்த அரளிப்பூவில் அங்கங்கே ஒன்பது பூவை வச்சு உள்ளே கட்டிவிடுங்க ஒன்பது அல்லது பதினொன்று பூவை வச்சு கட்டுங்க நொச்சி எலையால் அர்ச்சனை பண்ணுங்க அந்த கோவிலில் ஏழு விளக்கு ஏற்றி இருபத்தோரு சுற்றி சுற்றி வந்து முருகப்பெருமோட நமஸ்காரம் பண்ணுங்க கல்யாணம் நடக்கும் உங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடைபெறும் இது பிரிந்த கல்யாணம் ரெண்டாவது கல்யாணமாக இருக்கலாம் மூணாவது கல்யாணமாக இருக்கலாம் பிரிந்த உறவுகளாக இருக்கலாம் இதை செய்யுங்க அவங்க வயசுக்கு ஏற்ற மாறி கணவன் கல்யாணம் ஆகிடுச்சு இப்போ கணவனுக்கு என்ன வயசு அவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தி ரெண்டு எழுச்சி உங்களுக்கு முப்பத்தாறு வயசு முப்பத்தாறு ரெண்டுத்தையும் ஒன்றா பத்து முருகருக்கு மழைப்படுங்க கணவன் மனைவி சேர்ந்து விடுவீர்கள் கல்யாணம் ஆகலை சேம் பரிகாரம் சிங்கிளாக போடுங்க திருமணம் நடைபெறும் கால நேரத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும் சும்மா அப்படியே உட்காந்து சரிபட்டு வராது எழுந்து போய் கால நேரம் என்ன ஆச்சுன்னு கவனிக்கணும் அப்போ தான் அந்த வேகம் ஏற்படும் ஒரு உத்வேகம் ஏற்படும் ஒரு சுறுசுறுப்பு ஏற்படும் அப்போது இந்த பங்குனி பிரிவிடா எதிர்களை அடக்குவதற்கு மட்டுமல்ல குடும்ப ஒற்றுமையை மட்டுமல்ல திருமண யோகத்தை திருமண பாக்கியத்தை தரக்கூடியது திருமண பாக்கியத்தை தரக்கூடியது அப்போ உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபாடு செய்வது சிறப்பு அங்கங்கே எங்கள் சுவாமி திருக்கல்யாணங்கள்லாம் நடக்கும் அந்த கல்யாண வைபவத்தில் போய் கலந்துக்கிறது சிறப்பு அங்கே வந்து ஒரு மாங்கல்யம் செட்டு வாங்கி தரலாம் மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு பழம் ஒரு மாங்கல்ய சலட்டை வச்சு எல்லோரும் கொடுக்கலாம் ஒரு ஜாக்கெட் போட்டு வச்சு கொடுக்கலாம் சுவாமிக்கான மாலைகள் வாங்கி தரலாம் ஒரு அன்னதானத்தை ஏற்பாடு பண்ணலாம் ஒன்றுமே இல்லை உலகம்லாம் ஒரு ரெண்டு பத்து தட்டு வாங்கி கொடுக்கலாம் அன்னதானம் நடக்குது ஒரு பத்து தட்டு ஏற்பாடு பண்ணி தரலாம் அதை வாங்கி சாப்பிட்டு போவாங்க ஜனங்க எதுவுமே முடியல அவங்க போய் உழவார பணி பெருக்கி விடுங்க குப்பையெல்லாம் எடுத்து பெருக்கி விடுங்க சாமி பாத்திரம்லாம் தேய்ச்சி கொடுங்க அன்னதானம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா அந்த பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு போங்க அவ்வளோ பொண்ணியும் உங்களுக்கு நான் தேய்க்குறேன் சாமி செஞ்சு பாருங்க உழவார பணி செய்து பாருங்களேன் அதை விட பெரிய கைங்கரியம் வேறு எதுவுமே இல்லை அப்போ இந்த பங்குனி உத்தரப் பெருவிழா என்பது பாவதோஷங்களை விளக்க வல்லது இந்த பங்குனி உத்திர பிரிவிழா என்பது பல ஜென்ம பாவங்களை பல ஜென்ம கர்ம வினைகளை விளக்க வல்லது அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அரும் வாய்ப்பு பங்குனி உத்திரம் சிதம்பரம் சுவாமிகள் சொன்னதை போல ஏழு பிழை செய்தாலும் ஏழை எனக்கிறங்கு தீது புரியாத தெய்வமே ஏழு பிழை செய்தாலும் ஏழை எனக்கிறங்கு தீது புரியாத தெய்வமே தீது புரியாத தெய்வமே தீது புரியாத தெய்வமே நீதி தடைக்கின்ற போர் தனி முதலே இந்த நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு இந்த நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு அப்படின்னு இந்த செய்யல ஒரு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி சொல்லுங்க முருக இடத்துல சொல்லுங்க ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கு ரெங்கு தீது புரியாத தெய்வமே நீதி தடைக்கின்ற போர் தனி முதலே இந்த நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு என்று எல்லாவற்றையும் முருகப்பெருமானிடத்திலே சரணாகதி அடைந்து உங்களுடைய உயிர் உடைமைகள் உடல் எல்லாத்தையும் முருகப்பெருமானிடத்தில் அர்ப்பணிப்பு செய்துவிடுங்கள் எல்லா நன்மைகளும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு